வணக்கம் மக்களே. பொதுவாக பிக் பாஸ்ல இந்த ஃப்ரீ டாஸ்க் வரைக்குள்ளேயே அது வந்து இப்போ எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஆரி ரசிகர்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்த ஒரு இது சீசன் 4ல. ஏன்னா வர்றவங்கெல்லாம் ஆரிக்கிட்ட தான் வந்து அவங்களுடைய என்ன சொல்லுங்க அன்பையும் ஏதாவது அவங்க உள்ளுக்குள்ள இருக்கிற ரிலேஷன்ஸ் வந்து ஏதாவது தப்பா பண்ணியிருந்தா மன்னிப்பையும் நன்றிகளையும் வந்து சொல்லுவாங்க. சீசன் 5லையும் ராஜுக்கு அப்படி தான் வேற லெவலில் நடந்துச்சு. எல்லாருமே ராஜுவை தேடி தான் போவார்கள், சரிங்களா? அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீசன் 7லையும் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவோட கொடி தான் அங்கே பறக்குது. ஸோ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? ஸோ வின்னர் யாரோ அவர்களுக்கு தான் வந்து இந்த மரியாதை தானாக கிடைக்கிறது. அது பிக் பாஸ்ல தமிழ் மட்டுமில்லை, எல்லா மொழிகள்லையுமே இது கொமனாக நடக்கிற விடயம், சரிங்களா? ஸோ பார்க்க சந்தோஷமா இருந்துச்சு. ஓகே, சரி, இந்த வீடியோவில் வந்து நம்ம எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறம் லைவ்ல நடந்த விடயங்கள். ஏன்னா இப்போ இந்த எருமை மாடு இருக்குல்ல, எருமை மாடு, அந்த எருமை மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மழை, குளிர், வெயில், பனி எதுவுமே தெரியாது, அதுக்கு உரைக்காது, சரிங்களா? அது அப்படியே நிற்கும் அந்த இடத்துல. அதே மாதிரி தான் நான் வந்து பூர்ணிமாவை நான் பார்க்குறேன். இதுக்கு மேலே அந்த அம்மாவை எப்படி திருத்துறது, இல்லை எப்படி அக்செப்ட் பண்ண வைக்கிறது? கடவுளே வந்து நீ வந்து பண்ணது தப்பு அப்படின்னு அந்த சில குறும்படங்கள் போட்டு காமிச்சா கூட இல்லை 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 மாயாக்கா தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவோம், இல்லை நான் பண்ணதான் சரி அப்படின்னு சொல்லுவாங்கன்றதான் என்னுடைய இது. ஏன்னா இன்னைக்கு லைவ்ல நிறைய விடயம் பேசியிருக்காங்க, அதை பற்றி வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்தது பேரண்ட்ஸ் வந்து ஃபேவரட்டாக விசித்ரா அவர்களை தேர்வு செய்தாங்க. அவங்களுக்கு ஒரு ஷீல்டு மாதிரி ஒன்று கொடுத்தாங்க, அது ஒன்று. அண்ட் வெளியில மக்கள் வந்து பீப்புள்ஸ் ஃபேவரட் பேரண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி சாய்ஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய வாக்கெடுப்புகள் எடுக்கப்பட்டது. அதில் யார் தெரிவானார்கள் அப்படின்ற மூன்று விடயங்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்க. சரி, இதுக்கு முதல் வந்து ஒரு கொமனான விடயம் என்ன அப்படின்னா, கொமனான விடயம் அப்படின்றத விட ஒரு நல்ல விடயம் அப்படின்னு கூட சொல்லலாம். மக்கள் வந்து எதையும் மறக்க மாட்டார்கள் அப்படி என்பதற்கு ஒரு சின்ன உதாரணம் வந்து நான் இன்னைக்கு வந்து எல்லாரோட ரிவ்யூவோட கமெண்ட் செக்ஷனும் பார்த்தேன். சோசியல் மீடியாக்கள்லையும் வந்து ஃபுல்லாக ஒரு விடயத்தை நான் தேடி பார்த்தேன், எத்தனை பேர் இந்த விடயத்தை வந்து பேசியிருக்காங்க அப்படின்னு. பிரதீப் ஆண்டனி அப்படின்ற பேர், அந்த முகம் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கு அப்படி என்பதை நான் பார்த்தேன். பரவாயில்ல, எல்லாரோட வீடியோக்கள்லையும் இன்னைக்கு போட்ட வீடியோக்கள்லையுமே குறைஞ்சது ஒரு 2-3 கமெண்டையாவது என்னால் பார்க்க முடியுது. பிரதீப் இருந்திருந்தா பிரதீப்பை மிஸ் பண்ணுறோம், பிரதீப்புக்கு நடந்த அநியாயம், பிரதீப்புக்கு இந்த மாயா பூர்ணிமா பண்ண துரோகத்தை மன்னிக்கவே மாட்டோம், கமல்ஹாசனுக்கு தவறான முடிவு, We miss you Pradeep அப்படின்னு அந்த கமெண்ட்டை வந்து தவறாமல் பார்க்க முடிஞ்சுது. ஸோ மக்கள் மறக்கல, மறக்கவும் மாட்டோம் அப்படி என்பதில் உறுதியாக இருக்காங்க. அதுதான் மக்கள் மறந்துடுவாங்க, பிரியாணியை போட்டால் ஓடிடுவாங்க, இல்லை வேற விடயம் வரைக்குள்ள இதை மறந்துடுவாங்க அப்படின்றதுனால தான் இந்த மாயாவை போல ஐயா மன்னிச்சிருங்க காலில் விழுந்துடுறேன் அப்படின்னு சொல்லி போட்டு நான் கூலிங் கிளாஸை போட்டுட்டு கண்ணாடியை போட்டுட்டு கெத்தா போய் அடுத்தவன் வாழ்க்கையை நாசப்படுத்துவேன் அப்படின்னு தெரிகிற ஆட்கள் இருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து பிரதீப்போட பேரை எல்லா இடமும் கமெண்ட் செக்ஷனில் மக்கள் மத்தியில் பார்க்க முடிஞ்சது சிறப்பு. சரி, ஓகே, இன்னைக்கு point come to the point என்ன அப்படின்னா, மக்கள் மத்தியில் வந்து இப்போ 4 பேரண்ட்ஸ் வந்தாங்க. ஸோ இந்த பிக் பாஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் பண்ணுறாரு. பொதுவாக ஃப்ரீ டாஸ்க் அப்படின்னா ஒரு ஒரு ஃபேமிலியாக தான் வருவாங்க. 2 மணித்தியாலம் 1 மணித்தியாலம் மணி டைம் கொடுப்பாங்க, பேசி போட்டு போயிடுவாங்க. பட் இந்த முறை என்ன அப்படின்னா 4 ஃபேமிலி ஒன்னடியாக வந்துட்டு, அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் முழுவதும் ஒரே குடும்பத்திலேருந்து எத்தனை பேரும் வரலாம் அப்படின்ற மாதிரி. இப்போ அர்ச்சனா அவர்களுடைய அப்பா அம்மா என்னைக்கு வந்தாங்க, நாளைக்கு அர்ச்சனா அவர்களுடைய தோழிகளோ இல்லை உறவினர்களோ, குடும்பம் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் வர இல்லாது சகோதரிகள் சகோதரர்கள் நினைக்கிறேன். மேபி நாளைக்கு அர்ச்சனா அவர்களுடைய, நாளன்னைக்கு அர்ச்சனா அவர்களுடைய சகோதரிகள் யாராவது வர, இல்லை உறவினர்கள் யாராவது வர சான்ஸ் இருக்கு. ஸோ அந்த விதத்தில், அதாவது இந்த வாரம் முழுக்கமே ஒவ்வொரு குடும்பத்திலிருந்து இப்போ இன்னைக்கு ஒருத்தவங்க வந்துட்டாங்க அப்படின்னா இனிமேல் வரமாட்டாங்க அப்படின்னு இல்லை, இனியும் வந்து வரலாம் அப்படின்றதான் டோட்டலி டிஃப்ரெண்டாக இருக்கு. ஏன் இப்படி பண்ணுறானுங்க, அதுதான் கொஞ்சம் திங்க் பண்ண வைக்குது. ஏன்னா இவனுங்க ஏதாவது சும்மா பண்ண மாட்டானுங்களே அப்படின்னா ஓகே சரி, மாற்றம் ஒன்றே மாறாதது, let's see. அப்படி இருக்கக்குள்ள இப்போ மக்கள் வந்து ரசித்த பேரண்ட்ஸ், அதாவது ரியாலிட்டி. இப்போ நமக்கு ஒரு விடயம் பிடிக்குது அப்படின்னா அதோட அந்த குட் வைப்ஸை வந்து நம்ம ஃபீல் பண்ணா தான் நம்மளால அதை வந்து அக்செப்ட் பண்ண முடியும், ரசிக்க முடியும். அக்செப்ட் பண்ணா தான் ரசிக்க முடியும். அப்படின்ற ரீதியில் இந்த கேமரா இருக்கு, 65 கேமரா இருக்கு, நம்மளுடைய பிள்ளைக்கு ஸ்கோர் வாங்கி கொடுக்கணும். ஸோ நம்ம இதை பண்ணால் அங்கே இப்படி இருக்கும், இதை பண்ணால் இங்கே இப்படி இருக்கும் அப்படின்னு எந்த வித திட்டமும் இல்லாமல் மனசில் பட்டதை டைரெக்டாக பேசினது அப்படின்னா நான் வந்து 2 பேரோட பேரண்ட்ஸை வந்து நான் சொல்வேன். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய விஜய் அர்ச்சனா மேம் அவர்களுடைய அப்பா அம்மா ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் மக்களே, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். அவங்களுடைய அப்பா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே சொல்லுவார், இந்த கள்ளிப்பால் கொடுத்து கொல்லணும் அப்படின்னு நிக்சன் சொன்னான்னு பாருங்க. கமல்ஹாசன் கேட்கல, ஆனால் சார் வந்து சொன்ன விதம் சிறப்பாக இருந்துச்சு. அது ரொம்ப ஒரு தவறான வார்த்தை, சரிங்களா? அதை வந்து அவர் வந்து சொல்லி, ஏன்னா நம்ம ஒரு ஒரு விடயங்களை நீ பண்ணது இப்படி தப்பு அப்படின்னா தான் அடுத்த வாட்டி அவன் திருந்துறானோ இல்லையோ, ஆனால் அதை பேச அவன் பயப்படுவான். அதை வந்து சார் எடுத்து காமித்த விதம் சிறப்பு. அப்புறம் விக்ரமுக்கு வந்து நீ வந்து என்னோட பொண்ணை அவங்க வந்து அந்த விடயத்துல டொரல் பண்ணி அர்ச்சனா அழுவாங்க, அதை எடுத்து சொன்னது வந்து சிறப்பாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா அவருடைய அப்பா எல்லாருக்கும் கொடுத்த அட்வைஸ், எல்லாரையும் ஒரு பிள்ளைகளா பார்த்து கொடுத்த அட்வைஸாக இருக்கட்டும்.
அண்ட் அதே நேரத்தில் அவர் வெளியில போவைக்குள்ளேயும் ஒரு மோட்டிவேஷனா அந்த நட்பு உறவு இந்த ரெண்டுமே ரொம்ப முக்கியம் அப்படின்னு. ஏன்னா இந்த உறவு முறையை வச்சு தான் பிரதீப்போட வாழ்க்கையை மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ரவீனா இப்படின்றத நாசமாக்கிச்சுது. ஸோ மேபி இந்த சீசனுக்கு இது ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஏன்னா அந்த நட்பு உறவுல விளையாடக்கூடாது, அதை வச்சு ஒருத்தனை நாசப்படுத்தக்கூடாது, முதல்ல குத்தக்கூடாது என்பது நான் விளங்கிக்கிட்டேன். அவர் சொல்லிக்குள்ள அந்த வார்த்தை செமையா இருந்துச்சு. நட்பு உறவை வச்சு இந்த ரெண்டு தான் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். ஸோ இதை வச்சு வாழ்க்கைக்கு முக்கியம். அடுத்தது பகைமை வந்து வாழ்க்கையில இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி கம்பர் அவர்களுடைய வரிகளை அர்ச்சனா அவர்களுடைய தந்தை சொன்ன விதம் மிகவும் அருமையா இருந்துச்சு. ஸோ ஒன்று அர்ச்சனா அவர்களுடைய அப்பா அம்மா. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா விக்ரம் அவர்களுடைய அப்பா அம்மா. ஏன் அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச இது என்னன்னா, நீங்க கமல்ஹாசனை ஏமாத்தலாம், கமல்ஹாசன் நடிக்கலாம், எங்கிட்ட ஏமாத்த இயலாது. நான் வந்து 24 மணி நேரம் பார்க்குறேன், அப்படி உங்களை பற்றி எனக்கு தெரியும் அப்படின்னு விக்ரமோட அப்பா கொடுத்த செருப்படி பெஸ்ட்டு. அது மாயாக்கு மட்டுமில்ல, கமல்ஹாசனுக்கு தான். 130 கோடி சம்பளம், லைவும் பார்க்குறல, எபிசோடும் பார்க்குறல, மாயா மயம் என்று கிடக்குறீங்களே சார்ன்னு விக்ரமோட அப்பா வேற லெவல்ல செருப்படி கொடுத்த மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. ஸோ இது வந்து என்னுடைய கொமனான கருத்து மட்டுமில்லை, சோஷியல் மீடியாவில் பல பேர் வந்து இதை சொல்லியிருக்காங்க. அந்த விதத்தில் ஃபர்ஸ்ட் பிளேஸு விஜய் அர்ச்சனா அவர்களுடைய அப்பா அம்மா, செகண்ட் பிளேஸு விக்ரம் அவர்களுடைய அப்பா அம்மா. பேசாமல் விக்ரமுக்கு பதிலாக அவங்களோட அப்பா உள்ளுக்குள்ள போட்டிருந்தா இன்னும் ஷோ நல்லா இருந்திருக்கும். ஸோ ஓகே, இது வந்து மக்கள் சோஷியல் மீடியாவில் வந்த 4 பேரண்ட்ஸில் யார் பெஸ்ட்டு அப்படின்னு ஃபர்ஸ்ட்டு அண்ட் செகண்டில் ஒரு வாக்கெடுப்பு நடத்தினார்கள். அதில் கிடைக்கப்பெற்ற வெற்றியாளர்கள் பற்றிய அப்டேட். சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாயா பூர்ணிமா வந்து அப்செட்டு லைவ் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஏன் வந்து தங்கமே, இப்போ இவங்க பூர்ணிமாவோட அம்மா ஃபர்ஸ்ட் வருவாங்க, வந்து போட்டு தங்கமே அப்படின்னு போட்டு அர்ச்சனா சொல்லுவாங்க. அப்ப அதோடைய பூர்ணிமா அவுட்டு, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து விசித்ரா அவர்கள்ட்ட அவங்க போய் ஏதாவது மன்னிப்பு கேட்ட மாதிரி பேசினது, அண்ட் அந்த விசித்ரா அவர்களை ஃபேவரட்டாக கொடுத்தது, அதெல்லாம் ஃபுல்லாக அவுட்டு. அதுக்கப்புறமும் அவங்க அம்மா அட்வைஸ் பண்ணுவாங்க, வார்த்தைகளை பாவித்து பேசு, லோங்கா வந்து பேசாத அப்படின்ன மாதிரியெல்லாம் நிறைய சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லியிருக்கணும், உன்னோட சேர்க்கை சரியில்லை, நம்பாத அப்படின்னு சொல்லியிருந்தா பெஸ்ட்டாக இருந்திருக்கும். ஆனால் அந்த அம்மா சொல்லலை. ஸோ அப்படி சொன்னதுக்கப்புறமும் பூர்ணிமாக்கு வந்து மண்டையில புத்தி ஏறிச்சியான்னா இல்லை. ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை வந்து மாயா கிட்ட சொல்லுது, பேசி கொண்டிருக்காங்க ரெண்டு பேரும் அப்செட்டா பேசி கொண்டிருக்காங்க. அப்ப இந்த பூர்ணிமா வந்து சொல்லுது, நான் நினைச்சேன் பேரண்ட்ஸ் எல்லாரும் நீங்க தான் பெஸ்ட்டு அப்படின்னு. எப்படி நான் நினைச்சேன் பேரண்ட்ஸ் எல்லாரும் நீங்க தான் பெஸ்ட்டுன்னு தேர்வு செய்வார்கள் அப்படின்னு, ஆனா விசித்ராவை தேர்வு செஞ்சுட்டாங்க. சரி, அப்ப நீங்க பூர்ணிமாவோட அறிவை பாருங்க.
அதாவது அந்த யார் பெஸ்ட்டு பேரண்ட் அப்படின்றது கடைசியில தான் நடக்கும் அந்த ஒரு விடயம். ஆனால் அதுக்கு முதல் வந்து அவங்களோட அம்மா நிறைய அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. விஜய் அர்ச்சனா அவர்களுடைய அப்பா அம்மா அந்த பேசுகிற விதம், அண்ட் விக்ரம் சரவண விக்ரமோட அப்பா அம்மா அவங்க சொன்ன விதம், இதெல்லாம் அந்த பூர்ணிமாவோட கண்ணுக்கு முன்னுக்கு நடந்தது. அதெல்லாம் கேட்டுக்கொண்டு இருந்தது. இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமும் அந்த பூர்ணிமாவால நினைச்சு கொண்டிருக்கா மாயாவை தான் தேர்வு செய்வார்களாம்னு. அப்ப பூர்ணிமாக்கு அறிவு இருக்கா? சுயபுத்தி இருக்கா? இல்ல. சரிங்களா? ஏன்னா இது வந்து எப்படின்னா பூர்ணிமாவோட ரியாலிட்டியே கன்னிங் தான், அடுத்தவங்களை குத்துறது. இப்ப பிரதீப்புக்கு பண்ணாங்கல்ல அதே தான், அது அவங்க கேமுக்கு பண்ணல, அவங்களோட ரியாலிட்டியே அதுதான். சரிங்களா? அப்போ ஒருத்தங்க ரியாலிட்டியா இருக்கக்குள்ள அவங்களோட இதை வந்து மாற்ற முடியாது. பூர்ணிமாவே சொல்லுவாங்க, நான் நடிக்கல, நான் நானா இருக்கேன், நானும் அதான் சொல்றேன், நாங்களும் அதான் சொல்றோம். இதுதான் பூர்ணிமாவோட ரியல். சரிங்களா? வன்மம், பொறாமை, அடுத்தவனுக்கு கைதட்டல் கிடைச்சா சகிக்க முடியாத தன்மை. அதன் வெளிப்பாடு என்ன? உனக்கு கைதட்டல் கிடைக்குதா, நீ இங்க இருக்கக்கூடாது, நான் உனக்கு வந்து வச்சு செய்யறேன்னு பிரதீப் அவர்களை வெளியில அனுப்ப அவங்க போட்ட பிளான், அதை வந்து அவங்க எக்ஸிக்யூட் பண்ணது. அவன் வெளியில போனதுக்கு அப்புறமும் அதை டான்ஸ் ஆடி கொண்டாடி போட்டு பாத்ரூம் ஏரியாவுக்கு கிட்ட போய் வந்து ஜி ஸ்கொயர்ல வீடு வேணுமா உனக்கு அப்படின்னு நக்கல் அடிச்சு. That is Purnima. சரிங்களா? ஸோ அப்போ அப்படிப்பட்ட ரியாலிட்டி இருக்கிற ஒரு ஆளுக்கு தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும் அப்படின்னுவாங்க. ஸோ மாற்ற முடியாது, உடனெல்லாம் மாற்ற முடியாது. சரிங்களா? அதுதான் அவங்களுக்கு இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் புரியாம, எங்க நான் நினைச்சேன் உங்களை தான் தேர்வு செய்வார்கள் பெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி அவங்க விசித்திராவை தேர்வு செஞ்சிட்டார்கள்னு சொல்ல முடியுது அப்படின்னா இதுதான். சரிங்களா? அது திருந்தாது. சரியா? இதெல்லாம் டொப் ஃபைவ்ல வரவே கூடாது மக்களே. அதுதான் என்னோட பெரியது ஒரு இது. சரி, எங்கேருந்து தூக்கி போட்டாங்களோ தெரியல இந்த மாயா, பூர்ணிமா, நிஷேனை போன்றதுகள் எல்லாம். இதுகளால தான் இந்த ஷோவை நாசமா போயிட்டு. அப்புறம் மாயாகாசன் அவர் அனதர் மெயின் ரீசன். அவர் ஒழுங்கா இருந்திருந்தா இதுலெல்லாம் எப்பயோ வெளியில போயிருக்கு. சரிங்களா? ஸோ இது ஒன்று. ஸோ அண்ட் விசித்ரா அவர்களுக்கு வந்து அந்த ஒரு ஷீல்டை வந்து கொடுத்தாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்கள்ட்ட நான் ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன், அர்ச்சனா அவர்கள் வின்னர் ஆகணும். ரெண்டாவது மூணாவது இடத்துல தினேஷ் ஓ விசித்ரா அவங்க வந்தால் எனக்கு ஹாப்பி தான். பிரதீப் அவர்கள் விடயத்தில் விசித்ரா அவர்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ நல்ல அந்த ரெட் கார்டு அடிக்கலை, அவருக்காக குரலை கொடுத்தாங்க. மேபி அதுக்காகவாவது ஒரு பெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி இப்போ உள்ளுக்குள்ளே போனவங்களும் சொல்லி தான் அனுப்பியிருப்பாங்க. மேபி சம்டைம்ஸ் நீங்கள் வந்து இந்த இந்த விடயங்கள் பேசக்கூடாது அப்படின்னு, முக்கியமாக பிரதீப்போட ரெட் கார்டு விடயம். ஸோ அதனாலேயே அவங்களுக்கு ஒரு வேளை தெரிஞ்சிருக்கும் போல இருக்கு, இப்படி தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா. அப்போ விசித்ரா அவர்கள் குவாலிட்டிஸை பார்க்கக்குள்ள அந்த ஒரு குவாலிட்டியை மெயினாக வச்சு ஷீல்டை கொடுத்தாங்களான்னு எனக்கு தெரியல. பட் what ever, இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ரவீனா, ஸோ இதுகளுக்கு கிடைக்காம அவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஃபேவரட் கான்டெஸ்ட் அப்படின்னு கிடைச்சதில் I am ஓகே, எனக்கு ஓகே தான். நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். ஸோ இது வந்து எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறமும் லைவ்லையும் நடந்த விடயங்களை என்னோட ஒரு தொகுப்பாக நான் சொல்லியிருக்கேன். பட் what ever, பூர்ணிமாவோட அம்மா சொன்ன போல தன்னுடைய மகளை சொல்லாம இன்னொரு பொண்ணை தங்கமே அப்படின்னாங்கல்ல, அங்க நிற்கிறாங்க அர்ச்சனா அவர்கள். She is the gold, she is the diamond. அது வந்து எதிரிகளோட உறவினர்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கு. சரிங்களா? நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே.